மக்கள் அத்தனை பேரும் எப்படி கட்டுப்பாடாக இருப்பது, அவர்களுக்கு தண்ணீர் வழங்குவது, அவர்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகணும்னா அதற்காக ஏற்பாடுகள் செய்வது, இப்படி எல்லா வகையிலும் பார்த்து செய்வதற்கு பயிற்சி பெற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த கட்சிக்கு இருக்கிறார்கள். திமுகவுக்கும் இருக்கிறார்கள், அதிமுகவுக்கும் இருக்கிறார்கள். இது பயிற்சியே பெறாத ஒரு ரசிகர் கூட்டம் தானே. முதல் முறையாக இப்பொழுது அந்த கட்சி, அந்த கட்சியின் மீது இருக்கிற ஆர்வம், அந்த தனி மனிதன் மீது இருக்கிற ஆர்வம். இப்ப இவர்களுக்கு வந்து என்ன கொள்கை? இதுவரைக்கும் தவெகவுக்கு என்ன கொள்கை இவர்களால் சொல்ல முடியுமா? யாராவது நம்ம தம்பி இங்க வாங்க, நீங்க வந்து இப்போ விஜய் வந்து இப்போ முதல்வராக வரணும்னு ஆசைப்படுறீங்க, எனக்கு கூட அந்த ஆசை இருக்கு, எனக்கு சத்தியமா அந்த ஆசை இருக்கு, விஜய் வரணும்னு இல்லை, இந்த ஆட்சி ஒழியணும். இந்த ஆட்சியை ஒழிப்பது விஜயால் தான் முடியும் என்றால் அந்த விஜயை நான் வாழ்த்தி வரவேற்பேன். புரியுதா? எனக்கு ஏதோ ஒரு வழியில்